ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஃபஸ்ட் நம்ம பச்சரிசி மாவு எடுத்துக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து அது தண்ணி ஊற்றி க கரெக்டாக ப மைதா மாவு பதத்துக்கு இந்த சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும்.
Two.
அதுக்கப்புறம் சின்ன சின்ன பால்ஸாக உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கணும்.
I
உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு இதை வந்து நம்ம தண்ணி தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி போட்டால் போதும். தண்ணி போட்டு அதில் வந்து தண்ணி சூடானதும் நல்லா கொதிக்க வச்ச கொதிச்சதுக்கப்புறம் அதில் வந்து இந்த பால்ஸ் எல்லாம் நம்ம பிடிச்சி வச்ச பால்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம எடுத்து இதில் போட்டுடணும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அப்படியே மேலே வரும். இன்னொரு ஈஸியான மெத்தட் என்னன்னா, நம்ம முறுக்கு புளியிற அச்சு இருக்கு இல்லையா, அந்த முறுக்கு புளியிற அச்சில் இந்த ஸ்டார்ஸ் மாதிரி ஒரு அச்சு இருக்கும். அதில் வந்து அதை வந்து உலக்கில் முழுக்கு முறுக்கு புளியிற உலக்கில் போட்டு அதில் மாவு போட்டு டேரெக்டாக நம்ம அப்படியே இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். முன்னாடிலாம் நாங்கள் எப்படி செய்வோம்னா, கையில் வச்சுட்டு இப்படி உருட்டுவோம். இப்படி நீளமாக வச்சு உருட்டுவோம். அந்த திரி மாதிரி உருட்டுவோம்.
Mommy,
விளக்குத்தில் விளக்குல வைக்கிற திரி மாதிரி உருட்டி உருட்டி வைப்போம். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா இந்த மாதிரிலாம் செய்வாங்க. இதெல்லாம் யார் யார் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், இது வந்து கையில் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி பண்ணுறது வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரி உலக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி முறுக்காச்சில் இந்த மாவை போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை வந்து இதில் போட்டு இதை அப்படியே அதை தண்ணியில் வந்து சுடு தண்ணியில் வந்து நம்ம புழிஞ்சு விட்டுக்கிறோம். அது வந்து உண்மையிலே ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. பாருங்கள், இப்படி தான் நாங்கள் செய்வோம். இந்த மாதிரி தான் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி கையில் வச்சு வச்சு உருட்டுவாங்க. உருட்டி அதை த்ரீ மாதிரி வரும். இதையும் போட்டு அந்த பால்ஸ் மாதிரி இருக்கிற உருண்டைகளையும் போட்டு இப்படி தான் செஞ்சு செஞ்சு சாப்பிடுவோம் சின்ன வயசில். இப்போ வந்து அது ஒரு ஈஸியான மெத்தட் மாதிரி. அது ரொம்ப கஷ்டமாக தெரியும் அப்போது. அப்போ ஈஸியாக இருந்துச்சு, இப்போ கஷ்டமாக தெரியும். திருப்பி இப்போ வந்து அதே மாதிரி முறுக்காச்சில் வச்சு தான் நான் வந்து எல்லாமே புழிஞ்சு புழிஞ்சு விட்டு அது ஒன்று ஃபஸ்ட்டு நம்ம போட்டது வெந்து அது மேலே வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பி அடுத்ததை வந்து போடணும். இல்லை ஒன்று மேலே ஒன்று மேலே போட்டே இருந்தால் ஒட்டிக்கும் எல்லாமே. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு உலக்கில் போட்டு புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அது த அந்த தண்ணியில் சூ சூடாகி வெந்து அது மேலே வந்துடும். மேலே வந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி ரெண்டாவது டைம் வந்து அந்த இதில் போட்டு புழிஞ்சு விடுங்க. அந்த மாதிரி தான் நான் எல்லாமே செஞ்சேன். அதே மாதிரி நம்ம கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் இதில் போடுவோம். அதை கொஞ்சம் ஊற வச்சு வச்சிடணும். முன்கூட்டியே அதை ஊற வச்சு வச்சுருங்க. நல்லா ஊறி இருக்கும். ஊறினதுக்கப்புறம் அதையும் எடுத்து இதில் போட்டுக்கிறோம். நடுவுலேயே இந்த வெல்லம் இருக்கு இல்லையா, உருண்டை வெல்லம், அதை வந்து நம்ம நல்லா உடச்சி அதை வந்து சட்டியில் வச்சு தண்ணியில் தண்ணி ஊற்றி தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிடுறோம். அது நல்லா வெந்து தண்ணி வெல்லம் வந்து கரைஞ்சி வரணும். ரொம்பலாம் பாகுப்பழம் எதுவுமே கிடையாது இதுக்கு. இது வந்து அந்த அந்த அழுக்கெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வடிகட்டி வச்சுக்கிறோம். இதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ணுறோம், தேங்காயும் இதில் நம்ம போடுவோம். துருவி போடுவோம் துருவி போடுவோம் இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுவோம்.
நம்ம அதையும் ஈஸியாக பண்ணிடலாம்.
Go, give
நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு கட் பண்ணி அதில் ரெண்டு ஏலக்காயை போட்டு மிக்சி ஜாரில் தண்ணி போடாமல் அப்படியே ஒரு ரெண்டு ஓட்டு ரிவர்ஸில் ஓட்டுனிங்கன்னா அது வந்து நல்லா கொர கொரன்னு நம்ம திருவு திருவுன மாதிரி வந்துடும்.
D,
பார்த்தீங்களா? அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து இதில் போட்டு கலந்து விட்டுக்கிறோம்.
D, B, B, D,
ஏலக்காய் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் போட்டுக்கிறோம்.
J, O, go, give, give, home, two,
ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி கொதிக்க வச்சோம்ல, அப்போ வந்து கொஞ்சம் பட்டை கிராம்பு போட்டுப்பாங்க. அது வந்து ஒரு ஸ்மெல்லுக்காக பட்டை கிராம்பு ஏலக்காய் ரெண்டு மூணுமே போடுவோம்.
J,
கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்று போட்டுருவாங்க. அந்த ஸ்மெல்லுக்காக நல்லாயிருக்கும், ஃப்ளேவருக்காக போடுறது.
go,
அதே மாதிரி நம்ம தேங்காய் அரைக்கும் போது அதுலேயே ரெண்டு இது போட்டு அரைச்சி போட்டுட்டோன்னா அந்த நல்லா ஃப்ளேவராக இருக்கும்.
Daddy, daddy, go, give, home, two.
சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். உண்மையிலே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லோரும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பாப்பா நிறைய அந்த மாவு அவங்க தான் பிசைஞ்சு கொடுத்தாங்க, பெரிய பாப்பா. அதை என்ன பண்ணிட்டாங்க, நிறைய மாவு பிசைஞ்சிட்டாங்க. அது திருப்பி நான் டப்பாவில் போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு நைட்டு அன்றைக்கி நைட்டு சப்பா இது என்னது இடியாப்பம் போட்டு சாப்பிட்டோம். வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாருமே அந்த மாதிரி பண்ணிட்டோம். ஆனால் உண்மையிலே இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி. பாருங்கள், நம்ம செஞ்சது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம முறுக்கு உலக்கில் புழிஞ்சு விட்டது தனித்தனியாக உடஞ்சிருச்சு பார்த்தீங்களா? நீள நீளமாக அப்படியே இருக்காது, அது சின்ன சின்னதாக உடஞ்சிரும். ஆனால் உலக்கில் தான் புழிஞ்சோன்றது தெரியாது, நம்மளாம் சொன்னால் தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.